ஏன் அரசியல்வாதிகள் எடுக்கிற எல்லா தீர்மானங்களும் போடுகிற எல்லா திட்டங்களும் தோல்வியில் முடிகிறது? ஏன்? அவங்க என்ன திட்டம் போட்டாலும் அது தோல்வியாக தான் போகுது. அவங்க என்னத்தை செஞ்சாலும் அது கடைசிக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுது. ஏன்? அதுக்கு காரணம் அவங்கள நடத்துறது, அவங்கள உந்தி தள்ளுவது அங்கே இருக்கிற பிரச்சனை. பிரச்சனை தான் அவங்களுக்கு மோட்டிவேஷன். ஆனால் பிரச்சனையை வந்து மோட்டிவேஷனாக வச்சோம்னா நம்ம எப்படி உருப்படியாகும்? நம்ம எதை மோட்டிவேஷனாக வைக்கணும்? நல்லா கவனிங்க. சத்தியம் என்கிற கொள்கையை நம்ம மோட்டிவேஷனாக வைக்கணும். அதைத்தான் நம்மளுடைய கருப்பொருளாக வைக்கணும். அதைத்தான் வச்சு நம்ம முன்னால் போகணும். சத்தியம் என்கிற கொள்கை. இப்போ அரசியல்வாதியோட கொள்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கொள்கையே கிடையாது. கொள்கை இல்லாதது தான் அது கொள்கையே அரசியல்வாதிக்கு. அப்போ அந்த அந்த அரசியல்வாதி எப்படி நிலச்சிருப்பாங்க? இருக்க மாட்டாங்க, காணாமல் போயிடுறாங்க. இன்றைக்கி இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட சத்தியம் என்கிற கொள்கை இல்லை. சத்தியம் என்கிற கொள்கையை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா உங்களை யாருமே அசைக்க முடியாது. இந்த பூமியை நீங்கள் வந்து அரசாளுவீர்கள். அப்படிப்பட்ட ஆட்சி உங்கள் கைக்கு வரும்.